மீனாவோட மனபயத்தை போக்குறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட முத்து சொல்றாங்க. உடனே சுருதி இருந்துட்டு, ஆ கவுன்சிலிங் கொடுக்கலாம் மீனாவுக்கு அப்படிங்கிறாங்க. ஓ பலகுரல் நல்ல ஐடியா. அன்னைக்கு அந்த கிருஷிக்கு நம்ம கவுன்சிலிங் கொடுத்தோம்ல, அந்த மாதிரியாவும் மீனாவுக்கும் கவுன்சிலிங் கொடுத்தோம்னா அவ மனசுல என்ன இருக்குன்னு வெளியில வந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே மீனா, இல்லைங்க அதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் முத்து இருந்துட்டு, அப்பனா உன் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லு, அப்பனா நாங்க கவுன்சிலிங் கொடுக்கல அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனா இருந்துட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. இப்படிதான் எப்ப பார்த்தாலும் எதை கேள்வி கேட்டாலும் முழிச்சிட்டே நின்னுட்டு இருக்க, உன் கவுன்சிலிங் கொடுக்கறதா நல்லது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே மீனா இருந்துட்டு, என் மனசுல என்ன இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்லிடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. கிறிஷோட அம்மா இந்த வீட்டுல தாங்க இருக்கிறாங்க, கிறிஷ் அம்மாவை பார்த்தேங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்து இருந்துட்டு, அந்த பயத்துல தான் நீ இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிறிஷோட அம்மா யாருன்னு நான் சொன்னா நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும், யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும், இந்த ரோஹிணி தாங்க கிறிஷோட அம்மாவே, இந்த ரோஹிணி தான் என்கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இல்லாட்டி கிறிஷோட சேர்ந்து தற்கொலை பண்ணிடுவேன்னு என்னை பிளாக்மெயில் பண்ண, அதனால தான் என்ன பண்ணேன்னு தெரியாம நான் உங்ககிட்ட சொல்லலைங்க. அது சொல்லவா வேண்டாமான்னு நான் யோசித்து யோசித்து இருந்ததுனால தான் இவ்வளவு குழப்பமே எனக்கு. மீனா ரோஹிணி தான் கிறிஷோட அம்மான்னு சொன்னதும் முத்து செம ஷாக் ஆயிடுறாங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. விஜயா மனோஜும் ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. முத்து சொல்றாங்க, நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும் மீனா, ஏன் சொல்லாம மறைச்ச? தப்பு பண்றவங்களை விட தப்பு பண்ணவங்களுக்கு உடனே இருக்கிறது தான் பெரிய தப்பு, உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாவை திட்டிட்டு இருக்காங்க. என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மீனா அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு எல்லாத்துக்கிட்டையும் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.